வணக்கம். சமீபத்தில் என்னோட ரெண்டு பேஷண்ட் என்கிட்ட சொன்னது வந்து, மேடம், எனக்கு லேப்ரோஸ்கோபிக் சர்ஜரி வேண்டாம், எனக்கு ஓப்பன் சர்ஜரியே பண்ணிடுங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து ஒரு பர்டிகுலர் ரிலேட்டிவ்க்கு லேப்ரோஸ்கோபிக் சர்ஜரி பண்ணி காம்ப்ளிகேஷன் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இதில் வந்து நான் லேப்ரோஸ்கோபிக் சர்ஜரி பண்ண ஆரம்பிச்ச காலத்துலேருந்தே நான் கேட்டுட்டு வரக்கூடிய விஷயம், அதாவது லேப்ரோஸ்கோபி சர்ஜரினால காம்ப்ளிகேஷன்ஸ் நிறைய வரலாம் அப்படின்னு. சர்ஜரி லேப்ரோஸ்கோப்பியாக இருக்கட்டும், இல்லை வந்து ஓப்பனாக இருக்கட்டும், காம்ப்ளிகேஷன்ஸ்ன்றது எந்த சர்ஜரியிலுமே வரலாம். No surgery is without complications. அதாவது காலங்காலமாக ரிசர்ச் பண்ணி இந்த சர்ஜரிக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் காம்ப்ளிகேஷன் வரலாம் அப்படின்னு ரிசர்ச் பண்ணி நோட் பண்ணியிருக்கிறாங்க. And we can't beat statistics. ஆனால் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு நல்ல ப்ராப்பராக ட்ரெயின்டு எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்கில்டு சர்ஜரி பண்ணும்போது complications are very very minimal or negligible. So நீங்கள் வந்து லேப்ரோஸ்கோபிக் சர்ஜரி பண்ணிக்க போறீங்க அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரு சில விஷயங்கள். நம்பர் 1, ஒரு நல்ல டாக்டரை சூஸ் பண்ணுங்க. உங்கள் டாக்டருடைய க்ரெடென்ஷியல்ஸை பாருங்க. அவங்களுக்கு ஸ்ட்ரக்சர்ட் ட்ரைனிங் இருக்கா, அவங்க எவ்வளோ வருஷம் அவங்க வந்து லேப்ரோஸ்கோபிக் சர்ஜரி பண்ணிட்டு இருக்காங்க, நல்ல ரிசல்ட் கொடுப்பாங்களா இப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, உங்க டாக்டர் பண்ணக்கூடிய அந்த செட்டப்ல சர்ஜிக்கல் செட்டப் நல்லா இருக்குமா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா இருக்குமா, இந்த கேர் எப்படி இருக்கும், இதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. மூணாவது, உங்க டாக்டர் கிட்ட சர்ஜரி பண்ணவங்க கிட்ட இருந்து ரிவ்யூஸ் வாங்கிக்கோங்க. அவங்க ரெக்கவரி எப்படி இருக்கு, அவுட்கம் எப்படி இருக்கு, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது அவசியம். நாலாவது, உங்க டாக்டர் வந்து உங்களுக்கு சர்ஜரி பண்ணதுக்கு அப்புறமும் சப்போர்ட் பண்ணுவாங்களா, கண்டினியூட்டி ஆஃப் கேர் இருக்குமா, சர்ஜரி முன்னாடியும் பின்னாடியும் உங்க கன்சர்ன்ஸை அவங்க குயிக்காக அட்ரஸ் பண்ணுவாங்களா, அதையும் தெரிஞ்சுக்குங்க. Thank you.